காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் வான் சிறப்பு. குறள் பதினேழு. நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தெள்ளி தான் நல்காதாகிவிடின். மீண்டும், நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தெள்ளி தான் நல்காதாகிவிடின். இதன் பொருள், மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப்போகும். மீண்டும், மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப்போகும். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற டிவி நாராயணன், பழவந்தாங்கல்.